ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சர்ச்சுக்கு போகிறதுக்கு கிளம்பியாச்சு காலையிலே. சரியா தூக்கமே காலையில் பசங்களுக்கு. இப்போ ஸ்கூல் லீவ் விட்டாச்சா, கொஞ்சம் நேரமாக தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில் எழுப்பி விட்டதால கொஞ்சம் கோவமாக இருக்கிறாங்க. பரவாயில்ல, ஒரு நாள் தானே எந்திரிங்க அப்படின்ட்டு. சாரீ கட்டுறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு இத்தனை வருஷம் ஆயுமே இன்னுமே எனக்கு ஒழுங்காக சாரீ கட்டவே வராது. கொஞ்ச நாளாகவே சாரியே கட்டுறதே இல்லை சுத்தமாக. எப்போவுமே நான் கட்ட மாட்டேன். எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன்னாக கட்டிட்டு போவேன். நம்ம பெருசாக வெளியெல்லாம் போகிறதில்ல. சாரியெல்லாம் வாங்கி வாங்கி அப்படி அப்படியே கிடக்கு. சரி, இந்த சர்ச்சுக்கு போகிற நேரமாக சாரீ கட்டலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். முதல் கல்யாணம் ஆகி ஒரு பத்து வருஷம் இப்படியே நம்ம குழந்த பார்க்கணும் வளர்க்குறதுலையே ஓடிடுதுங்க. நமக்காக கவனிப்பே பெருசாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே அப்படி தான் நினைக்கிறேன். சின்ன பசங்களாக இருப்போமா, நம்ம சாரீ கட்டணும்னா அப்படியே போட்டு இழுத்து இழுத்து விட்டுருவாங்க. சாரீ கொஞ்சம் ஒர்க் சாரீலாம் கட்டினா குழந்தைங்களுக்கு குத்தும். அது மாதிரியே சாரீ நான் கட்டாமல் விட்டுட்டேன். சாரீ பின்னு போடுற இடம்லாம் அப்படியே கிழிஞ்சிரும் இந்த பசங்க போட்டு இழுத்து. இப்போ கொஞ்சம் ஓரளவு பசங்க வளர்ந்துட்டாங்க, நம்மளை கொஞ்சம் டச் பண்ணாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது சாரீ கட்டுறது. அதனால சாரீ கட்டினா தான் கண்டிப்பாக எல்லாருக்குமே அழகு தான். எப்படியா பட்ட சாரீ கட்டினாலுமே அழகாக தான் இருக்குது. அந்த முடிஞ்ச அளவுக்கு டைம் இருக்கும்போது சாரீ கட்டி பழகுங்க. க கட்ட தெரியாதவங்களும் சொல்கிறேன். ஒரு சிலவங்கெல்லாம் அவ்வளோ அழகாக சாரீ கட்டுறாங்க. அதை பார்க்கும்போது ஆசையாக இருக்குமா, நம்மளும் சாரீ கட்டணுன்ட்டு. ஒரு நாள் கட்டுவோம், அது பிறகு கட்ட மாட்டோம். ஆனால் இனிமேல் தொடர்ந்து வாரத்தில் ஒரு நாளாவது சாரீ கட்டணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். சரி, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு மார்க்கெட் போகும்போது. இந்நேரத்துக்கு போனால் காலியாக இருக்கும், மீன்லாம் காலியாகிடும்னு பார்த்தா எங்கே இருக்கிற கூட்டமும் வழக்கம் போல் மீன் கடையில் தான் இருந்துச்சு. நிறைய மீன் இருந்தது, நிறைய கூட்டம் தான் அதோட அதிகமாக இருந்தது. வாழை மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். ஒரு கிலோ இரநூறுவா அப்படின்னு வாங்கியிருந்தேன். நல்லா இருந்தது வாழை மீன் சூப்பராக. எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப ஃபேவரட். பசங்களுக்கு இது பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா முள் சைடு முள்ளெல்லாம் அதிகமாக இருக்குது, அதை எடுத்து சாப்பிட தெரியல. ஒரு சில மீன் செலக்டிவாக தாங்க இந்த பசங்க இப்போல்லாம் சாப்பிட சாப்பிட்றாங்க. ஆனால் மீன் வந்து சின்ன மீன், நிறைய முள் இருக்க மீன் தான் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். சரி, வாழை மீன் ஒரு கிலோ வாங்கியாச்சு. ஒரு கிலோக்கு வந்து ரெண்டு மீன் தான் நின்றுச்சு பாருங்கள். அப்புறம் பக்கத்தில் கவலை மீன் ஒரு கிலோ நூறுரூவா, அதுவுமே வாங்கியிருந்தோம். வஞ்சர மீன் பார்த்திங்களா எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த சந்தானம் காமெடியில் சொல்லுவாங்க, வஞ்சர மீன்லாம் விற்கிற விலைக்கு நாங்கள் லோன் போட்டு தான் சாப்பிட்ணுன்ட்டு. அதை மாதிரி தாங்க ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. மீன் வஞ்சரம் மட்டும் பெருசாக ஆக ஆக தான் டேஸ்ட் நல்லாயிருக்குன்றாங்க. அவ்வளோ காசு இல்லை நம்மளால் வாங்க முடியாது. நான் வஞ்சரம்லாம் அந்தளவு பெருசாக வாங்க மாட்டேன், சின்ன மீன் தான் நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே இருக்க மாதிரி வாங்கிட்டு வந்தாச்சு. எறா வாங்கினேன், ஒரு கிலோ வந்து இரநூத்தி அறுபது ரூபா அந்த மாதிரி வாங்கியிருந்தேன். தர்பீஸ் பழம் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய கிடைக்குது, வாங்கி நிறைய சாப்பிடுங்க. ஒரு கிலோ பத்து ரூபா தாங்க. அதனால் நல்லா சீப்பாக இந்த மீன் மார்க்கெட் வெளியே வந்தோடனே. மற்ற இடத்துலலாம் வர வழியில் நிறைய இடத்துல பார்த்தா பதினஞ்சு ரூபா இருபது ரூபா ஒரு கிலோ அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஒரு கிலோ பத்து ரூபானோடனே எல்லோரும் அள்ளிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் ஒரு ரெண்டு பழம் கொஞ்சம் ஸ்நாக்ஸும் பசங்களுக்கு வாங்கிட்டு வந்திருந்தோம். பசங்களுக்கு ஒரு மாதம் லீவாக சாப்பாடு இறங்க மாட்டேங்குது. இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஃப்ரூட்ஸ் எவ்வளோ வாங்கி வச்சாலும் டக்குன்னு காலி ஆகிடுது. உங்கள் வீட்டில் எப்படி பசங்களை எப்படி சமாளிக்கிறீங்க ஸ்கூல் லீவில் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீனெல்லாம் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி கடை கடன்னு சமைக்க ஆரம்பிச்சிச்சு. அதே போல் வெயில் பயங்கரமாக இருக்குது. அதனால நிறைய மோர் இந்த மாதிரி ஜூஸ் பழங்கள்லாம் வாங்கி நிறைய சாப்பிட்டு முடிஞ்ச அளவு உடம்பு ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. நிறைய தண்ணி தாகம் அதிகமாக இருக்குது, அதான் நிறைய தண்ணியுமே நிறைய எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்தளவுக்கு இப்போயே வெயில் இருக்குது, இன்னும் மே மாதம்லாம் எப்படி இருக்குமோ தெரியல. மீன் வாழை மீனை வறுத்துட்டு சாலையாக குழம்பு வச்சாச்சு. ஏறாவது தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டு சமையல். உங்கள் வீட்டில் என்ன சமையல் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சூடாக சாதம் வச்சு மீன் குழம்பு வச்சாச்சு. கொஞ்சம் தயிர் வச்சு சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. சாலை மீன் இந்த குழம்பு அப்படியே மீன் ஊற ஊற செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக எப்பவும் வைக்கிற மாதிரி தான் தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சி ஊற்றி சூப்பராக ஒரு குழம்பு வச்சாச்சு. ஒரு பசங்க போர் அடிக்குது எங்கேயாவது கூப்பிட்டு போங்க அப்படின்னாங்க. அவங்க அப்பா வேறு வீட்டில் இருந்தாங்க சாயந்தரமாக. சரி போகலான்ட்டு மீன் குழம்புலாம் சாப்பிட்டு நல்லா தூங்கி எழுந்து ஒரு ஏழு மணி போனால் வெளியே கிளம்புனோம். எங்கன்னா பீஸா கடைக்கு போனோம் அப்படின்னா, பீஸா கடையில் நாங்கள் பெருசாக போனதில்லை. போனால் சரவணா ஸ்டோரில் போயிட்டு இந்த சிக்கன் அது இதுன்னு ஏதாவது சாப்பிட்டுட்டு வருவோம். அந்த அளவுக்கு முன்னாடி இருந்த வீட்டிலேருந்து பக்கம் சரவணா ஸ்டோரு. இங்கே வந்துட்டு பீஸா கடைக்கு போனோம்னா போய் அங்கே என்ன ஆர்டர் பண்ணுறதே தெரியல. அப்படியே போனோம். அப்படியே போயிட்டு சுற்றிட்டு இந்த கடை நல்லா இல்லை, ஒரு மாதிரி இருட்டாக அந்த மாதிரி இருக்கும். அந்த லைட்டெல்லாம் ஒரு மாதிரி எனக்கு என்னமோ அந்த கடையே பிடிக்கல. அதனால் இந்த கடை வேணாம் அந்த கடை வேணான்ட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே சுற்றிட்டு வந்துட்டோம். உடனே பெரியவளுக்கு கோவம் வந்துச்சு, இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க எனக்கு தெரியும்னு கோச்சிட்டு வந்து தூங்கிட்டு அழுதுட்டு. அப்புறம் அவங்க அப்பா போயிட்டு கொத்து பரோட்டாவும் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்த பிறகு நல்லா சாப்பிட்டாங்க. நமக்கு என்ன முடியுமோ அதுதான் நமக்கு திருப்தியாக இருக்கும். இதெல்லாம் சாப்பிட்டப்போ நல்லா திருப்தியாக இருந்தது. ஒரு பீஸா பர்கர் சாப்பிட்டா கூட நமக்கு அந்தளவுக்கு ஒரு திருப்தியாக வயிறு நிறையவே நிறையாது. நமக்கு இந்த பானிபூரி, ஃப்ரைட் ரைஸு, கொத்து பரோட்டா இப்படியே தான் நம்ம பட்ஜெட்டுக்கு நமக்கு சாப்பிட்ட மாதிரியும் ஒரு ஃபில்லிங்காக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எது பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இப்படி தானா அப்படின்ட்டு. Okay, bye.